நீங்கள் சோகமாக இருக்கும்போது உங்களுக்கு ஆறுதல் சொல்ல ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் இல்லைன்னு என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? அப்படிதான் வினோத் வீட்டில் அப்பா கூட சண்டை, காலேஜில் இன்டர்னல் ஃபெயில் ஆயிட்டேன்னு ஹெச்ஓடிட்ட திட்டு அப்படின்னு சோகத்தின் மறு உருவமாவே கேண்டீனில் உட்காந்துருந்தான். அப்போதான் அந்த வாய்ஸ் கேட்டது, அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் மீரா, வாடா லஞ்ச் போகலாம், எனக்கு மூடு இல்லை அப்படின்னு ரெஸ்பாண்ட் பண்ணுறான். சரி இந்த காஃபி ஜஸ்ட் ஸ்மெல் பண்ணி பாரு, அப்புறமா பேசு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பேசாமல் பக்கத்தில் உட்காந்தா மீரா. சில பேர் நம்ம பிரச்சனைகளை தீர்க்க மாட்டாங்க, ஆனால் அவங்க நம்ம கூட இருந்தால் பாதி வலி குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் பாருங்க. வினோத் காஃபி எடுத்து ஸ்மெல் பண்ணுறான். கிளாஸ்க்கு பெல் அடிக்குது. மீரா, நீ தான் கிளாஸ்க்கு வர மாட்டேன், நானும் அது கிளாஸ்க்கு போகிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறா. வினோத் அந்த காஃபி எடுத்து ஒரு வாய் குடிச்சிட்டு, மீரா thanks D, coffee ரொம்ப நல்லா இருந்துச்சு. மீரா போனவ திரும்பி பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே, டேய் அது காஃபி இல்லடா, மோட்டிவேஷன் ஷாட் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறா. இந்த மாதிரி யாராவது உங்களுக்கு மோட்டிவேஷன் ஷாட் வாங்கி கொடுத்துருக்காங்களா? இல்லை நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கீங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்க, அவங்களையும் டேக் பண்ணுங்க. இந்த மாதிரி டெய்லி ஒரு கதை சொல்ல நான் வரேன். உங்க மிஸ்டர் ஆர் ஒரு கதை சொல்லட்டுமா?